கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு தீர்மானத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஏன், நம் வாழ்வே முடிவுகளினால் நிறைந்திருக்கிறது. தினமும் காலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை எண்ணற்ற முடிவுகளை நாம் எடுக்கிறோம். உதாரணமாக, காலையில் என்ன சாப்பிடலாம், இன்று வேலைக்கு பஸ்ஸில் போகலாமா இல்லை டூ வீலரில் போகலாமா, டூ வீலரில் போகிறதுனா எந்த வழியாக போகலாம், எந்த ரூட்டில் டிராஃபிக் கம்மியாக இருக்கும் என்றெல்லாம் முடிவு செய்கிறோம். இந்த முடிவுகளை எல்லாம் எதன் அடிப்படையில் எடுக்கிறோம்? நமக்கு எது நன்மையோ, எந்த முடிவு லாபமோ அதையே சரியான முடிவு என்று தேர்வு செய்கிறோம். அப்படி என்றால் இரண்டு வழிகள் உண்டு. நமக்கு எது நன்மையோ அதை நாம் தேர்ந்தெடுத்து அதை தான் சரியான முடிவு என்று சொல்லுகிறோம். நமக்கு எது நஷ்டத்தை கொடுக்கிறதோ அதை நாம் தவறான முடிவு, கெட்ட முடிவு என்று ஒதுக்கி விடுகிறோம். அதுபோல சங்கீதம் 1ஆம் அதிகாரம் வாழ்க்கையின் இரண்டு முடிவுகளையும் அதன் பலன்களையும் நமக்கு காட்டுகிறது. முதல் வழி, துன்மார்க்கரின் ஆலோசனையின்படி செய்யும் பாவ வழி. முதலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அதாவது பரியாசக்காரர், துன்மார்க்கருடைய ஆலோசனை, அது கேட்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். ஒரே ஒரு வாட்டி தானே செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சும்மா ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ண பண்ண என்ன ஆகும், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், ரெண்டாவது வாட்டி பிடிச்சி போயிடும். அது நம்மளுக்கு சின்ன ஒரு பழக்கமாகவும் காலப்போக்கில் அது அடிமையாயிடும். அதுதான் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். அந்த நடவாமலும்னா முதல் முறையாக அவங்க ஆலோசனையை கேட்டு ட்ரை பண்ணுறது. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், நில்லாமலும்னா அந்த ட்ரை பண்ணதை தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு பழக்கமாக்குறது. அப்படி ஆக்கும் பொழுது பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், அந்த உட்காருதல் என்பது பாவம் நம் வாழ்வினில் வந்து உட்கார்ந்து விடும். சும்மா ட்ரை பண்ணுற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் பாவமாக வந்து ஒரு பெரும் பகுதியை ஆட்கொள்ளுகிறதா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அது பாவமாக மாறி நம்மளால் அதை விட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம கொண்டு போய்விடும். இதுதான் துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி செய்யும் பாவ வழி. இந்த வழியில் போனோம்னா 4ஆம் வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்றுக்கு பறக்கடிக்கும் பதரை போல் இருப்பார்கள். இது போல நாம் ஆலோசனையின்படி நடந்து பாவிகளுடைய வழியில் நின்று பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறிடுமா? காற்று பறக்கடிக்கும் பதரை போல. ஒரு மரத்துக்கு கீழே நிறைய இலைகள் விழுந்து கிடந்துச்சுன்னா காத்தடிக்கிற திசையிலலாம் அந்த இலைகள் வந்து செதறி போகும். அது போல நம்முடைய வாழ்க்கை மாறிடும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, துன்மார்க்கரின் வழியோ அழியும். இவர்களுடைய வழி அழிந்து போகிற ஒரு வழியாக இருக்கிறது துன்மார்க்கருடைய வழி. அப்போது வேதம் சொல்லும் முதல் வழி என்ன வழி? துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி போகும் பாவ வழி. இந்த பாவ வழியில் போனோம்னா நாம் காற்றடிக்கிற திசையிலெல்லாம் போகிற பதரை போல இருப்போம். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது இழுத்துட்டு போகிற போக்கிலலாம் நம்ம போவோம். அது எங்கே நம்மளை கொண்டு போய் நிறுத்துதுன்றே தெரியாது. அந்த மாதிரி நம்ம போகிறவராக இருப்போம். அந்த வழி அழிகிற ஒரு வழியாக இருக்கும். வேதம் சொல்லுகிற இரண்டாவது வழி வேதத்தின்படி நடக்கும் ரட்சிப்பின் வழி. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை மனதிலே வைத்து அதன்படி நடக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுவே ரட்சிப்பின் வழியாக இருக்கிறது. இரவும் பகலும் தியானிக்கிற ஒரு மனுஷன் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நிறைய முடிவுகள் எடுக்கிறோன்ட்டு. இந்த முடிவுகளை எடுக்கும் போதெல்லாம் இந்த முடிவு வேதத்துக்கு ஒத்த முடிவாக இருக்கா, இந்த முடிவு தேவனுடைய வார்த்தைக்கு ஏற்ற முடிவாக இருக்கா, இந்த முடிவை நான் எடுக்கும் பொழுது இதில் நான் தேவனுடைய வார்த்தையை மீறுறேனான்னு சொல்லி ஒரு ஒரு காரியத்திலும் ஒரு ஒரு முடிவிலும் நம்முடைய முடிவுகள் தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். அதுதான் இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது. அந்த வார்த்தை நம்முடைய மனதிலே இருக்கும் பொழுது நாம் செய்யும் ஒரு ஒரு செயலிலும் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகாமல் இருக்கிறோமா என்பதை அது பார்த்து கொள்ளும். அப்படிப்பட்ட வழிதான் ரட்சிப்பின் வழி. இந்த வழியில் செல்லுகிறவர்களுடைய பலன் என்னவென்றால், மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, இந்த ரட்சிப்பின் வழியை தேர்ந்தெடுக்கிற மனுஷனை வேதம் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டிருக்கிற மரத்துக்கு ஒப்பிடுது. நிறைய மரங்கள் இருக்கு. ஆனால் இப்போ நம்ம கூட ரோட்டில் போகும்பொழுது, ஹைவேஸில் போகும்போது நிறைய மரங்களை பார்ப்போம். அந்த மரங்களுக்கும் நீர்க்கால்கள் ஆற்றங்கரை ஏரிக்கரை ஓரமாக நடப்பட்டிருக்க மரங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னா, இந்த மரங்களோட நீராதாரம் அதிகபட்சம் மழை நீரை பொறுத்து இருக்கும். ஆனால் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்டிருக்க மரத்துக்கு மழை நீர் வந்து இரண்டாவது தேவையாக தான் இருக்குமே தவிர, அந்த ஆற்றங்கரையில் ஓடுற தண்ணீரோட நீர் ஆதாரமே அதுக்கு போதும். அதனால் என்ன பலன் கிடைக்குதுன்னா, அந்த மரம் ஏற்ற காலத்தில் கனி கொடுக்கறதா இருக்குது, இலை உதிராத மரமாக இருக்குது. அதே போல தான் ரட்சிப்பின் வழியை தேர்ந்தெடுக்கிற மனுஷன் ஏற்ற காலத்தில் கனி கொடுப்பான். அவனுக்கு அவனுடைய பலன் அவனுக்கு தேவையான நேரத்தில் வந்து சேரும். அதே போல இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அவனுடைய வாழ்க்கையில வறட்சி, பஞ்சம் என்பதே இல்லாமல் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த வசனம் இப்படியாக முடிகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ரட்சிப்பின் வழியை தேர்ந்தெடுக்கிற மனுஷன் கையிட்டு எதை செய்கிறானோ அது எல்லாவற்றிலும் அவனுக்கு வெற்றி என்று வேதம் சொல்லுகிறது. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். இவர்களுடைய வழியை தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். அதன் முடிவு நித்திய ஜீவனாய் இருக்கும். மத்தேயு 7:14 இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார், ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஏனெனில் 13வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். இதுதான் நம்ம முன்னாடி வாசித்த துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி செய்யும் பாவ வழி. ஆனால் வேதத்தின்படி நடக்கும் ரட்சிப்பின் வழியானது ஜீவனுக்கு போகிற வாசலாய் இருக்கிறது. அதனால தான் சங்கீதம் 1:6 சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், அந்த வழி நித்திய ஜீவனில் போய் முடிகிறது. அப்போ ரட்சிப்பின் வழி என்பது ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கான வழி. என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேண்டும், நான் ஆசீர்வாதமாக வாழணும் அப்படின்னா இம்மையிலையும் மறுமையிலையும் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கான ஒரே வழி வேதத்தின்படி நடக்கும் ரட்சிப்பின் வழி என்று சங்கீதம் 1ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. எனவே பிரியமானவர்களே, நீங்கள் எந்த வழியில் இருக்கிறீர்கள் என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று. அப்போது நான் இன்னைக்கு எந்த வழியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன நான் நிதானித்து நான் என்ன பண்ணணும், சரியான வழியை தேர்ந்தெடுக்கிற ஒரு மனிதனாக மாற வேண்டும். ஆசீர்வாதத்திற்கான வழி வேதத்தின்படி நடக்கும் ரட்சிப்பின் வழிதான். அதனால் வேதத்தை தியானிப்போம், Jesus வை நேசிப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.